Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த கோஆப்ரேட்டிவ்லேருந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. திரும்பவுமே விற்பனையாளர் போஸ்ட்டுக்கு, மேற்பார்வையாளர் போஸ்ட்டுக்கு, அலுவலக உதவியாளர் போஸ்ட்டுக்கு, இது எல்லாமே சூப்பர் போஸ்ட்டு. கண்டிப்பாக எல்லாருமே வந்து ட்ரை பண்ணணும். இதற்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற ஃபுல் வீடியோ லிங்க்கும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றி கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். போன வருஷமும் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கான ஹால் டிக்கெட்டு, எக்ஸாம் சிலபஸ் வீடியோவும் நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்து போட்டிருந்தோம். அதனோட டீட்டெயில்ஸுமே நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ நோட்டிஃபிகேஷனை பற்றி ப்ரீஃபாக வந்து பார்த்துடலாம். என்ன போஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, அலுவலக உதவியாளர், விற்பனையாளர், மேற்பார்வையாளர், அதாவது சூப்பர்வைசர் போஸ்ட்டு. இதுதான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம். ஓகேங்களா, ஈஸியாக ஃபில் பண்ணி சென்ட் பண்ணலாம். ஒன்றும் இல்லை, உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இங்கே பேஸ்ட் பண்ணிவிட்டு, அப்புறம் உங்களோட என்ன பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்க, உங்களோட பேர், டேட் ஆஃப் பர்த்து, அப்புறம் ஜெண்டரு, அப்புறம் தந்தை அல்லது கணவர் பெயர், இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. Address, mail I D, phone number, education qualification, medium of study, அப்புறம் உங்களோட சொந்த கிராமம் என்ன அப்படின்ற பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. நான் இதை டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து எப்படி வந்து கிளியராக அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சென்ட் பண்ணுறது அப்படி போஸ்ட் கவரில் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து சொல்ல போகிறேன். ஓகேங்களா, அதுக்கு ஒரு தனி வீடியோவை நான் செப்பரேட்டாக வந்து போடுறேன். இதுக்கு வந்து நீங்கள் எனக்கு பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் சப்ஸ்கிரைப் பண்ணுறது தான். ஓகேங்களா, இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் கண்டிப்பாக வந்து இந்த பிரிண்ட் அவுட் எடுத்து உங்களுக்கு கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். ஏன்னா முக்கியமான நோட்டிஃபிகேஷன். ஓகேங்களா, கோஆப்ரேட்டிவ்லேருந்து அலுவலக உதவியாளர், விற்பனையாளர், மேற்பார்வையாளர் ரிலீஸ் பண்ணியிருக்கிறதுனால நான் கண்டிப்பாக வந்து போடுறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸும் வந்து போட்டிருக்கோம். ஓகேங்களா, இது பேசிக் டீட்டெயில்ஸ் தான். பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சென்ட் பண்ணலாம். ஓகே, இப்போ நோட்டிஃபிகேஷனை ப்ரீஃபாக பார்த்துடலாம். நோட்டிஃபிகேஷனை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுத்துலையுமே இருக்குது. நான் உங்களுக்கு தமிழ் இது வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். டோட்டலாக ஒரு நாற்பத்தெட்டு வேகன்சி இருக்குது அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. அதையே கம்யூனிட்டி வைஸ் வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் கேட்டகரின்றதுனால யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். ஓபிசியில் பிசி, எம்பிசியை சேர்ந்தவங்க அப்ளை பண்ணலாம். ஓபிசி சர்டிஃபிகேட்டும் வந்து மெயினாக வந்து தேவைப்படும். ஓகேங்களா, ஓபிசி சர்டிஃபிகேட் இல்லாதவங்க எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில். நான் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி தான் எஸ்சி, எஸ்டி இப்போல்லாம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு ஃபோட்டோ வச்சு வரணும் அப்படின்ற மாதிரி கவர்மெண்ட் சைட்லேருந்து சொல்லியிருக்கிறதுனால கண்டிப்பாக அவங்க எல்லாருமே வந்து ஃபோட்டோவோட இல்லைன்னா ஃபோட்டோவோட வாங்கிக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில். ஓகேங்களா, ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரை general, U R, E W S, economically weaker section அவங்களுக்கு இருபத்தொன்று வயசுலேருந்து முப்பது வயசு வரல இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டிக்கு முப்பத்தஞ்சு வயசு வரை, ஓபிசிக்கு முப்பத்தி மூணு வயசு வரை கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, அதற்கான சேலரிஸ் பாருங்கள். அலுவலக உதவியாளர் அஞ்சாயிரத்தி இரநூறு வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரி இருக்கும், அது கூட அலவன்ஸுமே வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் விற்பனையாளர், மேற்பார்வையாளர், அது ரெண்டுத்துக்குமே ஆறாயிரத்தி இரநூறு.
இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்புறம் சே ஃபஸ்ட்டு ஒரு ஒன் இயர் தான் இந்த மாதிரி இருக்கும். அடுத்து அடுத்து வந்து இன்க்ரிமெண்ட் பண்ணுவோம். அலுவலக உதவியாளர் விற்பனையாளருக்கு எயிட் தௌசண்டும் மேற்பார்வையாளருக்கு டென் தௌசண்ட் வந்து கொடுப்போம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ அலுவலக உதவியாளருக்கு என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்னா டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும், டுவெல்த்து அப்படி இல்லைன்னா டுவெல்த்து, அப்படி இல்லைன்னா ஐடிஐ வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. விற்பனையாளர் அந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா டுவெல்த்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும், இல்லை ஐடிஐ இல்லை டிப்ளமோ கோர்ஸ் எதனா முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மேற்பார்வையாளர் சூப்பர்வைசர் போஸ்ட்டுக்கு எதனா ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலே போதுமானது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்கும், அப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இருக்கும், அப்புறம் உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதற்கான எக்ஸாம் டீட்டெயில்ஸ் பற்றி தான் வந்து கொடுத்துருக்காங்க, சிலபஸ் டீட்டெயில்ஸ். ஓகேங்களா, இதை வந்து பார்த்துக்கோங்க. அப்புறம் அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்தவரையில் ஜென்ரலு you are E W S கேட்டகரிக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் இருக்கும். எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் இருக்கும். இதற்கு வந்து நீங்கள் சிம்கோ அக்ரி டாட் காமில் தான் போயிட்டு பேமெண்ட் வந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஆஃப்லைன்லேயும் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா, அதனோட டிடி எடுத்து பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மு எல்லாமே ஃபில்அப் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த அட்ரஸுக்கு தான் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது South India Multi State Agriculture Cooperative Society Limited. இது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ன்றதுனால சென்ட்ரல் கவர்மெண்ட் இதுபடி வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதற்கு அப்ளை பண்ணுறது நல்லாவே வந்து டைம் இருக்குது. அடுத்த மாதம் பிப்ரவரி இருபத்தொம்பதாம் தேதி வரலாம் டைம் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் நேரடியாகவும் கொடுக்கலாம், இல்லை இப்போ போஸ்ட் கவர்லேயும் வந்து சென்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி, கொரியர் மூலமாகவும் சென்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்னென்ன அப்ளிகேஷன் ஃபார்மெல்லாம் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து ஜெராக்ஸ் எல்லாம் வைக்கணும் அப்படின்ற டீட்டெயிலுமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். டென்த்து, டுவெல்த்து, அப்புறம் எஜுகேஷன் சர்டிஃபிகேட் எதுவாக இருந்தாலும், சாதி சான்றிதழ், ஆதார் அட்டை, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரெண்டு, இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைப்ரைட்டிங்கோ இல்லை எம்எஸ் ஆஃபீஸோ இல்லை டிரைவிங்கோ இருந்தால் உங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதையுமே வந்து அட்டாச்மெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவங்க வந்து இன்டர்வியூ கார்டு சென்ட் பண்ணோம் இல்லையா, அதுக்கு வந்து twenty four into ten centimetre அஞ்சல் உரையில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன் ருபீஸ்க்கான ஸ்டாம்ப் ஒட்டி நீங்கள் அதிலே உள்ளே வந்து உங்கள் அட்ரஸ் எழுதி வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரிஜினல்லாம் நீங்கள் போஸ்ட் கவரில் சென்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நான் அப்ளிகேஷன் ஃபார்ம் வீடியோவில் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணுறேன். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.